விலை போகக்கூடிய தலைவர்கள் அரசியலில் வருவார்கள், பெரியார் வாழ்க என்று சொல்வார்கள், பின்னர் ஒரு சந்தர்ப்பத்தில் பெரியார் ஒழிக என்றும் சொல்வார்கள் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்தார். விழுப்புரத்தில் நடைபெற்ற விசிக கூட்டத்தில் பேசிய அவர், குறிப்பிட்ட வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக தடம் மாறுகிற போக்குகளை சிலர் கையாள்வதாக குற்றம் சாட்டினார்.
அரசியலில் விலை போவது விலை போகாதது, மாடு விலை போகிறது மாதிரி தான். விலை போகக்கூடிய தலைவர்கள் வருவார்கள். நேற்று ஒரு அரசியல் பேசுவார்கள், இன்று ஒரு அரசியல் பேசுவார்கள். பெரியாரை வாழ்க என்று சொல்வார்கள், பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் ஒழிக என்று சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் அத்தகைய அரசியல்வாதிகளை. காரணம், அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இப்படி தடமாறுகிற போக்குகளை கையாளுகிறார்கள்.